சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, நம்முடைய வாழ்க்கையில் சாயப்பாவை தவிர இங்கு வேறு யாருக்கும் இடமில்லை என்று வாழக்கூடிய அத்தனை சாயின் செல்வங்களுக்கும் ஒரு சாயப்பாவின் அருள்வாக்கு என்று கூட சொல்லலாம். நாம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால், நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால், அன்பு, பாசம், நேசம் இதையெல்லாம் தாண்டி பணம் மிக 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 அவசியம். ஆக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் பணத்தை சேகரிக்க வேண்டும். பணம் உள்ளவர்கள் மட்டுமே, பணம் தன்னிடம் அல்லல்ல குறையாமல் வரக்கூடிய தொழில்களை செய்யக்கூடியவர்கள் மட்டும்தான் பணத்தினுடைய மதிப்பு தெரியாமல் பேசுவார்கள். ஆனால் அவர்கள் கூட பணம் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். பணம் இல்லை என்றால் பணத்தை விட பெரியது பாசம், நேசம், அன்பு, உறவுகள் என்று சொல்வார்களே தவிர பணம் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். ஆக பணம் இந்த உலகத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் அந்த பணத்தை நிச்சயமாக சேகரிக்க வேண்டும். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கின்றேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ தொடர்ந்து பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். பணம் என்பது எவ்வாறு சேமித்து வைப்பது என்று பல பேருக்கு தெரியாமல் இருக்கும். கஷ்டப்படுகிறேன், உழைக்கின்றேன், ஆனால் என்னால் பணத்தை சேகரித்து வைக்க முடியவில்லை, காரணம் என்ன என்று ஒவ்வொருவரும் ஏங்கியதுண்டு. அதனால் தனக்கு தேவையான வீடு வாங்க முடியாமல், வீடு கட்ட முடியாமல், ஒரு காலி மனை கூட வாங்க முடியாத நிலைமையில் இருக்கிறார்கள். ஆக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் பணத்தை எவ்வாறு சேகரித்து வைக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு சிறிய விளக்கமாக நாம் பார்க்கலாம். முதலில் ஒரு மாதம் பத்தாயிரத்தை அல்லது ஐந்தாயிரம், இரண்டில் ஒன்று. நீங்கள் மாதம் பத்தாயிரத்தை ஒரு உங்களுடைய பேங்க் அக்கவுண்டில் போட்டு சேமித்து வைத்தால் இருபது மாதத்தில் இரண்டு லட்சம். ஐந்தாயிரம் மாதம் சேமித்து வைத்தால் இருபது மாதத்தில் ஒரு லட்சம். அல்லது நீங்கள் எங்கேயாவது சீட்டு போட்டீங்க அப்படின்னா நல்லா யோசிச்சிங்க, அந்த சீட்டு போடக்கூடிய இடம் நல்ல இடமா இருக்கணும், இல்லைன்னா காசை சுருட்டிக்கிட்டு ஓடிடுவாங்க. ஆக நல்ல இடத்தில் போட்டால் ஒரு பேங்க்கில் போடக்கூடிய ஒரு ரூபாயிலிருந்து ஒன்றா ரூபா வட்டி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தள்ளு போக பத்தாயிரத்தில் ஒரு எட்டாயிரத்தி எழுநூறு, ஒன்பதாயிரத்தி சில்லற இப்படி கட்டக்கூடிய சூழ்நிலை வரும். ஆக சாயின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும், மாதந்தோறும் ஒரு பணத்தை நாம் சேமித்து வைக்கும் பழக்கத்தை ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டும். அந்த பணம் இருபது மாத காலமாக, அந்த இருபது மாத காலம் நீங்கள் எடுக்கக்கூடாது. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் துயரங்கள் வந்தாலும் அந்த பணத்தை எடுக்காமல் சேகரித்து வைக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் கொண்டு வரும்போது இருபது மாதத்தில் உங்களுக்கு பத்தாயிரத்தை சேமித்து வைத்தால் இரண்டு லட்சமும், ஐந்தாயிரத்தை சேமித்து வைத்தால் ஒரு லட்சமும் கிடைக்கும். ஆக இப்படி சிறுக சிறுக ஒரு ஒன்றரை வருடம் ஒன்றரை வருடம் என்று ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் நீங்கள் சேகரித்து வைக்கும்போது அது மூன்று வருடம் கடக்கும்போது உங்களுக்கு ஒரு நான்கு லட்சம் ரூபாய் இரண்டு லட்சம் ரூபாய் நீங்கள் சேமித்து வைக்க, பத்தாயிரத்தை சேமித்து வைத்தால் ஒரு இரண்டு மூன்று நான்கு வருடம் கடக்கும்போது ஒரு நான்கு லட்சம் உங்களுடைய கையில் இருக்கும். அந்த நான்கு லட்சம் ஒன்று உங்கள் பிள்ளைகளின் படிப்புகளுக்கு உதவும், நல்ல எஜுகேஷனை கொடுக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த உதவும், அல்லது உங்களுக்கு தேவையான ஏதோ ஒரு விஷயத்தை உதவலாம். இது ஒரு விஷயம். இரண்டாவதாக, தொழில்தான் இருப்பதிலேயே மிக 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 ஒருவரை வளர்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு போகக்கூடிய வழி எதுவென்றால் தொழில். இங்கே நிறைய பேர் நினைக்கிறாங்க பிஸ்னஸ் என்பது ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்வதன் மூலமாக மட்டும்தான் நம்மால் அதை அடைய முடியும் என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. இன்னைக்கு டீ கடை வைக்கக்கூடிய ஒருவர் ஒரு நாளைக்கு ஐந்து லிட்டர் பாலை ஓட்டும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அவரால் சம்பாதிக்க முடிகிறது. அது மாதம் கணக்கெடுக்கும்போது அது முப்பதிலாயிரம் இருந்து முப்பத்தைந்தாயிரம் கொடுக்கும். ஆக சாயின் பிள்ளைகள் தொழில் தொடங்க முயற்சி செய்ய வேண்டும். அது எந்த டீ கடையாக இருக்கலாம், பொட்டி கடையாக இருக்கலாம், மளிகை கடையாக இருக்கலாம். ஆக எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் செய்யலாம். சரி, அடுத்து பிஸ்னஸ் செய்ய போகிறீங்க, அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்கிறீங்க, தொடங்கிட்டீங்க அப்படின்னா ஹார்ட் ஒர்க் ஹெவியாக இருக்கணும். நீங்கள் ஒரு பிஸ்னஸை தொடங்கிறதுக்கு எடுத்த முயற்சியை விட நீங்கள் பணம் சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் உங்களுடைய பேர் இந்த உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஊருக்கு தெரியணும் அப்படின்னா அதை விட மிக வேகமாக ஓட வேண்டும். இரண்டு. மூன்றாவதாக, நீங்கள் சேர்த்து வைக்க பணத்தை ஏதாவது ஒரு ரியல் எஸ்டேட்டின் மேலே போடலாம். ஒரு ரோடோரம் இருக்கக்கூடிய இடத்தை வாங்குவது, நம்ம ப நம்ம பணம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணத்திற்கு எங்கு ரோடோரம் கிடைக்கும், நல்ல பாயிண்ட்டு கிடைக்கும், நாளைக்கு விற்றா ரீசேல் வேல்யூ எங்கே கிடைக்கும் என்று ஆராய்ந்து நிதானமாக, அவசரப்படக்கூடாது, நிதானமாக பொறுமையாக கவனித்து அதில் நாம் இறங்க வேண்டும். குறிப்பாக டாக்குமெண்டேஷன் வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டும். பேரண்ட் டாக்குமெண்ட்லேருந்து பார்க்கணும், அந்த சர்வே நம்பர்லாம் செக் பண்ணணும், அந்த சர்வே நம்பர்லாம் கரெக்டாக இருக்கா, பத்திரம் கரெக்டாக இருக்கா, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பேரும் வில்லங்கத்தில் இருக்கக்கூடிய பேரும் கரெக்டாக இருக்கா, இவ்வாறு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அது கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வாங்கலாம்.
அல்லது தன்னுடைய பிள்ளைக்காக நான் பணம் சேர்த்து வைக்கிறேன்னா அந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் ஒரு பத்து லட்சம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பத்து லட்சம் அப்படியே வச்சிங்கன்னா அது குட்டி போடாது. அதற்கு பதில் நீங்கள் ஒரு காலி மனையை வாங்கி விடலாம். அந்த காலி மனை அந்த பிள்ளைகள் படிப்பு முடித்து திருமண காலத்தில் நீங்கள் பத்து லட்சம் என்றால் நிச்சயமாக அது ஒரு ஐந்து லட்சம் ஆறு லட்சம் பேங்க் வட்டியை விட்டு இரண்டு மூன்று மடங்கு உங்களுக்கு அதிகமாக தரும். ஆக நீங்கள் இருக்கக்கூடிய பணத்தையோ அல்லது உங்களுடைய பிளானையோ நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போக வேண்டும். ஆக இதற்கெல்லாம் மூல காரணம் பணம். இந்த பணத்தை நாம் சேர்த்து வைப்பதற்கான வழிகளை நாம் செய்ய வேண்டும். சின்ன சின்ன ஐடியா தான். தன் குடும்பத்தோடு உக்காந்து சாயின் பிள்ளைகள் அத்தனை பேரும் அமர்ந்து, கணவன் மனைவி அப்பா அம்மா பிள்ளைகள் அமர்ந்து நாம் எப்படி சேர்க்கலாம், அடுத்த கட்டத்திற்கு போகலாம். மாதந்தோறும் நாம் ஒரு பதினைந்தாயிரம், நம் குடும்பத்தில் மூன்று பேர் உழைக்கிறோம், இரண்டு பேர் உழைக்கிறோம், அந்த பத்தாயிரத்தை நாம் எப்படி மாதம் எடுத்து சேர்த்து வைப்பது என்ற ஒரு விஷயம். ஏன்னா என்னைக்கு என்ன உடல் ரீதியான தொந்தரவுகள் வரும் அல்லது ஆடம்பர செலவு வரும், எப்போது அத்தியாவசியமான செலவுகள் வரும் என்பதை பற்றி யாருக்குமே தெரியாது. அப்போ வரும்போது நம்ம வீட்டில் அட்லீஸ்ட் ஒரு ஒரு லட்ச ரூபாவாவது இருக்கணும். அப்படி இருந்தால் தான் தைரியமாக சில விஷயங்களை இறங்கி செய்ய முடியும். இல்லைன்னா நம்ம இவ்வளோ நாள் வாழ்ந்து பயனில்லை. ஆக இந்த பணம் கொடுக்கக்கூடிய தெம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த உலகத்தில் யாருமே கொடுக்க முடியாது. ஆக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் பணத்தை சேகரிக்க வேண்டும், அல்லது இருக்கக்கூடிய பணத்தை இரட்டிப்பாக்க வேண்டும், அதற்காக உழைக்க வேண்டும், தன்னுடைய நிலைமையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக வேண்டும். இதற்கெல்லாம் மிக மூல காரணம் பிஸ்னஸ். ஒருத்தரிடம் நீங்கள் கை கட்டி வேலை செய்கிறத விட நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கும் போது அதற்கு நீங்கள் ஓனர். முதல் ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு கடினமாக இருந்தாலும் அடுத்து போக போக உங்களுடைய அறிமுகங்கள் மக்களுக்கு தெரிய தெரிய அது நிச்சயமாக பண வரவு அதிகரிக்க செய்யும். அது உங்களை ஒரு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகும். ஓம் சாய்ராம்.